Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கு எல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்தின் மூலமாக மாத ஜோதிடம் மட்டுமல்ல, நவ கிரகங்களுடைய பயிற்சியும் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எத்தனையோ கிரகங்கள் பயிற்சியாகின்றன. ஒவ்வொரு மாதமும் ராசி பலன் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில எந்த விதமான மாற்றமோ முன்னேற்றமோ ஏற்படவில்லை என்ற கலைஞர்களுக்கெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நிகழ்வை வருடத்தின் தொடக்கத்திலேயே அமைத்து தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா புருஷ கரணம்னு சொல்லுவாங்க. அந்த புருஷ கரணம், அந்த புருஷனுடைய நிலை, அந்த புருஷனுடைய அமைப்பு, அவன் வருகின்ற நிலை, இதையெல்லாம் வைத்து 12 ராசிக்கும் அவர்கள் அற்புதமான யோக பலன்களை எல்லாம் தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது 2026 சங்கராந்தி புருஷ கர்ண பலன் சொல்லுவாங்க. இது மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, அடுத்ததா மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி, மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1ஆம் பாதம், மேஷராசி அன்பர்களே, கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறந்து இந்த 2026 நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை கிடைக்குமா, நம்முடைய கனவுகள் மெய்ப்படுமா என்றெல்லாம் எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அந்த வகையில ஒரு நிகழ்வுங்க, இதை தான் நான் முதலில் சொல்ல வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த 2026 சங்கராந்தி புருஷனை பொறுத்த வரைக்கும் புலி வாகனத்துல அவர் எந்த விதமான ஆடை அணிந்திருக்கிறார் என்றால் சிகப்பு நிற உடையில வைடூரிய ஆபரணமும் சிறு செண்பகப்பூ மாலையும் அணிந்து கட்கம் என்கின்ற ஒரு ஆயுதம், அந்த ஆயுதத்தை கையில் வைத்துக் கொண்டு ஏந்தி துந்துபி என்னும் வாத்தியத்தை ஏந்தி கொண்டு உடன் தாமிர பாத்திரத்தை கையில் வைத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட திருக்கோலம் வைத்துக் கொண்டு அவருடைய முகம் என்னன்னு பாத்தீங்கன்னா மூன்று முகங்களும் குரோத உணர்வுடன் அனுஷ நட்சத்திரத்துல விருச்சிக ராசியில மீன லக்னத்துல சஞ்சாரத்தை தொடர்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த 2026 மேஷத்திற்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்க போறோம். அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, கிரகங்கள் பயிற்சி எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த புருஷ கர்ண பலன் என்பது ஒரு அற்புதமான ஒரு யோக பலன் தான். ஆதி காலத்துல பாத்தீங்கன்னா மலை சார்ந்த மாவட்டங்கள்ல அந்த மக்கள் எல்லாம் இதையே நம்பிக்கை வைத்தார்கள். அதை கொண்டுதான் அவர்களுடைய வாழ்வையே தொடங்கினார்கள். அந்த வகையில பார்க்கும்போது பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையாக இருந்தாலே சிறப்பு. மதில் மேல் பூனையாக இருந்த வாழ்வு ஒரு தெளிவான முடிவை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அமையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் இருந்தாலும் கூட அந்த மனக்குழப்பங்கள் படிப்படியாக குறையும். ஏனோ புரியாத ஒரு புதிதாக வாழ்க்கை அமைந்து விட்டதே என்ற கவலையோடு காத்திருந்த உங்களுக்கு எல்லாம் பயம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி மனதில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். அது மட்டும் கிடையாதுங்க, ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்துல உச்சம் பெறுகின்ற ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தை பாத்தீங்கன்னா அத்தனை யோகமும் உங்களுக்கு வரப்போகின்றது. யோக பலன் அத்தனையும் முழுமையாக தரக்கூடியவன் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவருடைய காரகத்தன்மை புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் மட்டுமல்ல, பூமிகாரர்கள் அப்படிதான் இடம் சம்பந்தமான பிரச்சனை எழுதி விடுபட்டு ஒரு அடி மண்ணாவது சொந்த மண் வாங்குவதற்கான ஒரு முயற்சி அமையும். கனவுகள் மெய்ப்படுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலமாகத்தான் இந்த சங்கராந்தி புருஷ கர்ணபலன் உங்களுக்கு அமைகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, சுபகாரியங்கள் சுப செய்திகள் மகிழ்ச்சிக்கும் இடையே ஏற்படும். அதே நேரம் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் கூட குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள பெற்றோர் பிள்ளைக்கு இருந்த நிலை மாறி ஒரு நிம்மதியான ஒரு காலகட்டம் இந்த புருஷ சங்கராந்தி புருஷ கர்ண பலன் மூலம் கிடைக்க போகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு நற்பலனை நோக்கி நகர்கிறார். எது எப்படி இருந்தாலும் 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடியதாகவும் முயற்சி அனுகூலம் தருவதாகத்தான் அமைகின்றது. இந்த 2026 இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு காலமாக அமைகின்ற ஒரு காலமாக இந்த சங்கராந்தி புருஷ கர்ண பலன் அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா 1000 ஆண்டுகள் கடந்தும் மிக பழமையான ஆதி காலத்தில் கை கொள்ளப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தாங்க இது. ஏனோ காலம் இதை நாம் தவற விட்டு விட்டது. நம்முடைய bakthi glitz தொடர்ந்து இது சம்பந்தமா ஒவ்வொரு வருட பலனையும் சொல்ல முற்படுகின்றோம். அந்த வகையில தான் 2026. அதே நேரம் பரிகாரம் என்று ஒன்று உண்டுதானே. எத்தனையோ வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சாபபாவங்கள் நம்மை தொடர்ந்தாலும் கூட அது நம் வாழ்வுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடைக்கற்களாக அமைந்து விடுகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல துர்க்கையினுடைய வழிபாடு சிறப்பு. துர்க்கை ஆதிசக்தியாம் பராசக்தியினுடைய வழிபாடு இந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். ஏன் நான் துர்க்கை வழிபாடுன்னா அவர் எடுத்த வடிவம், அந்த புருஷகர்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் எடுத்த வடிவம் அந்த மூன்று முகமும் ஒரு அகோரத்தன்மையோடு ஒரு உக்கிரத்தன்மையாக இருப்பதனால அருகில் உள்ள துர்க்கையினுடைய ஆலயம், ஒவ்வொரு சிவாலயத்திலுமே துர்க்கைக்கென்று ஒரு ஆலயம் உண்டு. அதே நேரம் பட்டீஸ்வரம் துர்க்கையை சென்று வழிபடுவது அற்புதமான யோக பலனை தரும். நான் திரும்பவும் சொல்லிவிடுகின்றேன், நவ கிரகங்களுடைய நிலைப்பாடோ பயிற்சியோ அதை பற்றியெல்லாம் கவலைப்படுகிறார்கள். நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த புருஷ கர்ண பலன் தருகின்றது.